இப்ப நான் சாப்பிட்டேன்னு சொன்னா நீங்க சாப்பிடலன்னு சொல்லணும். புரியுதா?
புரியுது sir. Okay, I am ready.
நீ என்கிட்ட பேசுன மாதிரி எல்லார்ட்டையும் போய் மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, பைத்தியம்னு முத்திரை குத்தி.
Good.
Bad.
Wait wait.
Don't wait.
ஏன்டா டென்ஷன் ஆகுற?
டென்ஷன் ஆகல, சும்மா நான்
சீரியஸா விளையாடாத, ஜாலியா இரு.
ஜாலியா இருக்கேன் நான்.
ஸ்டார்ட் பண்ணல.
நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
நான் இன்னும் ஆரம்பிக்கலன்னு சொன்னேன்.
நான் எப்பவோ ஆரம்பிச்சிட்டேன்.
ஓவரா கண்ணை கட்டுதே.
ஸ்டார்ட் பண்ணலீங்க.
நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
நான் சரியா புரிஞ்சுக்கிட்டேன்.
பெயிண்ட் அடிச்சா தெரியணும் தம்பி, தெரியாத மாதிரி பெயிண்ட் அடிச்சோம்னா எதுக்கு அப்புறம் பெயிண்ட் அடிக்கணும்?
உங்களுக்கு ஏதாவது புரியுதாயா?
இப்போ வாயை திறக்கறியா?
நிறுத்து.
தொடங்கு.
வெளியே போ.
உள்ள வா.
வேற எங்கடா வரணும்?
வேற வேற சொல்றதுக்கு இடமே இல்லப்பா, இதாப்பா எட்டு.
ஐயோ கடவுளே.
ஐயோ பிசாசே.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
You are rejected.
I am selected.
நீ என்ன எந்திரிக்கல? நீ எந்திரியா முதல்ல.
எந்திரிக்க தான் மாஸ்டர், ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், முடியல மாஸ்டர்.
எந்திரிக்க முடியலையா?
My name is Jeeva sir.
ஜீவாவா?
ஊத்து விட்டு ஓட விட்டுருவேன்.
சரிப்பா.
நீ நினைச்சுக்கிறியா நீ? போ.
சாப்பிட்டு அப்புறம் வந்து பேசு.
எக்ஸோட பேரும் ஜீவா தானே? இப்போ அது முக்கியமா?
எப்பா இங்க வா. ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாரா மாப்ள.
ஜீவா, இந்த இன்டர்வியூ யூசுவலா இருக்காது.
ஏனத்தனமா இருக்கும்.
எனக்கு எரிச்சல் வருது இவனை. நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
அப்புறம்
பெத்த அப்பன் மன ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.